Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தம்பிக்கு நேற்று பர்த்டே நல்லபடியாக சூப்பராக முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து தம்பிக்கு மொட்டை போட போகிறோம். எங்களோட குலதெய்வம் கோவில் சேரன் மகாதேவியில் இருக்குது. அவனுக்கு வந்து இது வந்து மூணாவது மொட்டை, அவ்வளோதான் மொட்டை முடிஞ்சுது. அதான் இன்றைக்கி கிளம்பிட்டுருக்கோம். அவங்க வந்து அவங்க அம்மாவை கூப்பிடுறதுக்காக போயிருக்காங்க. நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். வந்ததுக்கப்புறம் போக வேண்டியதுதான். ஓகே ஃபேமிலிஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
On the way to Cheranmahadevi. சரி, டைம் ஆயிடுச்சு, பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு போகிற வழியில நிழலா இருந்தது ஒரு கோயில் இடைக்காலுக்கு முன்னாடி. சரி சாப்பிட்டு போயிடும் அப்படின்னு வண்டி அங்கே ஓரம் கட்டியாச்சு. சாப்பிட்டு கிளம்புவோம். அமித்து நான் அண்ணன் அண்ணிலாம் பைக்கில் வந்துட்டுருக்காங்க, வரட்டும், வெயிட்டிங். வந்தோடனே அப்படியே சாப்பிட்டு போகலாம்.
வந்தாச்சு கோயிலுக்கா.
ஹாய்.
நாங்கெல்லாம் முங்கி முங்கி குளிக்கிறோம். ஆமா.
அங்கே ரோடு போட்டாங்களா பாரு, என்ன அதுக்குள்ள தண்ணியா நடந்து வந்துருது. இங்கே நல்லா இருக்கும், இப்படி தான் நடந்து போகணும். வயல்வெளியில் இப்படி நடந்து கோவில் நல்லா இருக்குல்ல.
சரி, இப்போ இவன் இங்கூடி தான் வர சொல்லணும். நம்ம தச்சநல்லூர்.
நல்லா இருக்குல்ல தண்ணி?
சங்கர் நகர், அதுக்கடுத்து தச்சநல்லூர்.
நல்லா இருக்கும் இந்த பிளேஸு. தண்ணி பாருங்க, அழகா இருக்கும். கோவில் வந்து ட்ராக்குக்கு அடுத்தாப்புல இருக்கு. இந்த இருக்குல்ல, நாங்கள் அங்கே காரை விட்டு இந்த வயல்வெளி அப்படியே நடந்து வரணும். இந்த ட்ராக் அடுத்தாப்புல கோவில் அந்த இருக்குல்ல, அதான் கோவில். சூப்பராக இருக்கும் இப்படி வயல் நடந்து வர்றது. தண்ணி பாருங்க, அழகா இருக்கும்.
காரை விட்டு வராங்க. அவங்க எல்லோரும் மேலே போயாச்சு. வெயில் மட்டும் இந்த ஊரில் சரியான வெயில் எப்போதுமே அடிக்கும், அதான் தாங்க முடியாது. புது செருப்புனா வேறு வழி இல்லைல்ல, எல்லாரும் போயாச்சு. நம்ம.
லாஸ்ட் டைமே பார்த்துருப்பேன். பங்குனி உத்தரத்துக்கு காமிச்சோங்களா? பங்குனி உத்தரத்துக்கு வந்தோங்க. அப்படியா? மோனி குலதெய்வ கோவில், செங்கோடி சாஸ்தா, சேரன் மகாதேவி. சுற்றி வயல் தான். போன டைம்ல அங்கே வரைக்கும் வண்டி கொண்டு வந்தோம். இந்த டைம் வர முடியல. விவசாயம் நடக்கிறது.
எங்க உனக்கு முட்டை?
அவ்வளோதான், எல்லாம் முடிச்சாச்சு. பூஜை முடிஞ்சது, பாயசம் சாப்பிட்டு பிரசாதம் சாப்பிட்டாச்சு.
ஆ,
அவ்வளோதான், இனிமே மதிய உணவு தான். அதான் சரி, இந்த இங்கெல்லாம் 1-2 மணிக்குள்ளே சாப்பாடு காலியாயிரும்.
போகிற வழியில் அப்படியே சாப்பிட்டுட்டு.
அதனால தான் போயிட்டு சீக்கிரம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகணும்னா போய்க்கலாம் அப்படின்னு சாப்பிட கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, உங்கள் ஒரு வியூ நல்லா இருக்கு, காமிக்கிறோம். ஓடை நல்லா குளிச்சா நல்லா இருக்கும். வாய்க்கால் என்ன?
போன டைம் வரும்போதெல்லாம் தண்ணி வரல பங்குனி உத்திரத்துக்கு.
ஆமாம்,
இப்போ நல்லா தண்ணி வருது, சூப்பராக இருக்கும்.
மழை பெஞ்சிருக்குல்ல அதுக்குள்ளே.
ம், முன்னாடிலாம் அதில் குளிப்போம்.
ஆமாம், இல்லை அங்கெல்லாம் வரும்போது எப்படி இருந்தது, இப்போ அதுக்குள்ளே வாழை வளர்ந்துருச்சு பாரு.
எதில்? வாழையா? ஆமாம்.
அன்னைக்கு அது வழியாக தானே காரில் வந்தோம்.
ஆ, முன்னாடி வாழை ஃபுல்லாக வளர்ந்துருக்கும், இப்போ கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு.
ஆமாம், இனிமேல் தான் போடுவாங்க.
மொட்டை போட்டு கிளம்பியாச்சு. இதில் கொஞ்சம் நடக்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டம், அந்த போகிறது சவதியாக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து மட்டும் போகணும்.
எங்க இருக்க எல்லாம் 8, 10 மணிக்கு எந்திரிச்சு இந்த ஆட்கள்லாம் என்ன செய்ய? உங்களுக்கு 6 மணிக்கு எந்திரிக்க மாட்டேங்காங்க.
குளிக்கிறதுக்கு என்ன அழகா இருக்கு.
அழகா இருக்கு தண்ணி. இந்தா.
தண்ணி சூப்பராக போகுது. ஒரு ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடுங்க. யாரும் ஃபோட்டோ எடுக்க விட மாட்டேங்காங்க. போகணும் போகணும்னு நிற்காங்க. என் பொண்டாட்டி ஒரு ஃபோட்டோ எடுக்க விடுறாங்களா?
வேற எல்லாம் எடுத்துட்டீங்களா? எங்கம்மா வந்திருக்கீங்க? எங்க வந்திருக்கீங்க? டீ குடிக்க வந்திருக்கீங்களோ? ஆ சரி சரி. மொட்டை போட்டாச்சி. தம்பி எப்படி இருக்கான்னு சொல்லுங்க.
தம்பி மூஞ்ச காமி அம்மாட்ட.
இல்லையா?